துணை சபாநாயகர் பதவி நியமனத்தில் இந்திய கூட்டணியின் ஸ்மார்ட் மூவ். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் சலசலப்பு. ஒரு வருடத்திற்குள் நிதிஷ்குமார் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவார். சமாஜ்வாதி கட்சி முன்வைக்கும் முக்கிய திட்டம். தேசிய அளவில் கடும் பின்னணியை சந்திக்க போகும் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ். இந்த செய்திகள் குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty channel subscribe செய்து இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். துணை சபாநாயகர் பதவிக்கு இந்திய கூட்டணி வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்திருக்கிறது. யார் அந்த வேட்பாளர் என்பதில்தான் மிகவும் நுட்பமான அரசியலாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் அதிர்வலையையும் கொடுத்தது. அந்த அதிர்ச்சிக்கு காரணமானவர்கள் யாருன்னு பார்த்தாக்கா மிக முக்கியமாக ராகுல் காந்தி அவர்களும் இந்திய கூட்டணிக்குள் இருக்கின்ற கட்சி தலைவர்களும் தான். காரணம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுடைய உரிமைகள், ஓபிசி சமூகத்துடைய உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி முதற்கொண்டு இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே சமூக நீதி பாதையில் பயணிக்க தொடங்கி வட இந்தியாவுல மிகப்பெரிய விழிப்புணர்வையும் புரட்சியும் ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலையில தற்காலிக சபாநாயகர் பதவி நியமனம் உட்பட அனைத்து விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி ஆதிக்க ஜாதியினரான பார்ப்பனர்களுக்கே முக்கியத்துவம் கொடுப்பதும், அதற்கு அடுத்த இடத்துல வெட்டி பந்தா பேசக்கூடிய ஆண்ட ஜாதி வகையறாக்களுக்குமே நரேந்திரா கோஷ்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த முக்கிய பதவிகள்ல. அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் ஓபிசி சமூக மக்களுக்குமான உரிமைகளை தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. அதுலயும் இந்த தற்காலிக சபாநாயகர் பதவி விவகாரத்துல நாடாளுமன்றத்திலே மிக மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய கொடிக்கண்ணில் சுரேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரை இடைக்கால சபாநாயகராக நியமிப்பதற்கு கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு துளி கூட விருப்பமும் சம்மதமும் இல்லாம இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களுமே தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னாக்கா தேசிய அளவிலேயே ஒடுக்கப்பட்ட பழங்குடி மற்றும் ஓபிசி சமூக இளைஞர்களிடமும் மக்களிடமும் பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய கொந்தளிப்பையும், பாரதிய ஜனதா கட்சி யாருக்காக எந்த ஆதிக்க ஜாதியினருக்காக அரசியல் செய்கிறார்கள் அப்படின்றது குறித்த விழிப்புணர்வும் மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஹிந்துக்களாக இந்திய மக்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்றதும், எண்பது சதவீத இந்து மக்களை ஹிந்துக்களாக இந்திய மக்களை ஒன்றிணைக்க வேண்டும், அதற்காக இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பிளவுபடுத்தி அது மூலியமா தங்களுடைய வாக்கு வங்கியை ஸ்ட்ராங் ஆக்கி அரசியல் அதிகாரம் பெற்று நாட்டுடைய செல்வங்கள் எல்லாம் ஆதிக்க ஜாதி இந்துக்கள் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட பார்ப்பன சமூகத்துக்கிட்ட மட்டுமே இருக்கணும் அப்படின்ற வகையில வந்துட்டு பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் இப்படி வந்துட்டு ஹிந்து மக்களை ஒன்றிணைச்சிட்டா தங்களுடைய வாக்கு வங்கி ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும், நாம தான் இந்த நாட்டை தொடர்ந்து ஆளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது அவர்களுடைய கனவுல வந்துட்டு ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் பாத்தீங்கன்னாக்கா மண் அள்ளி போட்டாங்க. ஏன்னா சனாதனத்தின் படியும் வர்ணாசிரமத்தின் படியும் பாத்தீங்கன்னாக்கா மக்களை ஐந்து பிரிவுகளாக பிளவுபடுத்தி, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள், வைசியர்கள் அப்படின்னு தான் இவர்கள் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களை பஞ்சமர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம் பிளவுபடுத்தி அவர்களை தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. இவர்கள் இப்படி பஞ்சமர்கள் சொல்லி ஒதுக்கப்பட்ட மக்களை தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தி சொல்லுவார், இவர்களெல்லாம் இந்த வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அப்படின்றதுனால இவர்களெல்லாம் அவர்ணாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவர்கள் வந்துட்டு தொடர்ந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்படி சொந்த மதத்துக்குள்ள இருக்கிற மக்களையே ஐந்து விதமாக பிளவுபடுத்தி வேற்றுமைப்படுத்தி வச்சிருக்கிறது சனாதனம். அந்த சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற ஆர் எஸ் எஸ் இந்த சமூகம் இப்படித்தான் இருக்கணும், இந்தியா என்பது சனாதனத்தின் ஊற்றாகவே இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இதை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நேரடியா சொன்னா பிரச்சனையாகுன்றதுனால இந்த சனாதனத்தையும் வருணாசிரமத்தையும் நவீனப்படுத்துவதற்காக கார்பரேட்டு நிறுவனங்களின் மூலியமாக பல விஷயங்களை வந்துட்டு முன்னெடுத்துக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா கல்வியின் மூலம் இதை வந்துட்டு ஸ்ட்ராங் ஆக்க முடியுன்றதுனாலதான் பசங்க யாரும் படிச்சுட்டு மேல வரக்கூடாது, ஒரு ஒரு சமூகம் மட்டுமே படித்து மேல வரணும், எல்லா சமூகம் படித்து மேல வரக்கூடாது, அவர்கள் மீண்டும் குலக்கல்வி துறையிலுக்கே போக வேண்டும்ன்றதுனாலதான் இந்த விஸ்வகர்மா அப்படின்ற விஷயத்த இந்த விஸ்வகுரு என்று அழைக்கப்படுகின்ற நரேந்திராவின் குரூர புத்தியில் ஆர் எஸ் எஸ் விதைத்த விதை இன்னைக்கு அதை அது போன்ற திட்டங்களை வந்துட்டு உருவாக்கிட்டு சனாதனத்தை நவீனமயப்படுத்தி மக்களை பிளவுபடுத்தி மீண்டும் அந்த பழமைவாத இந்தியாவை நவீனமயமாக்கல், சனாதனத்தை நவீனப்படுத்தி மீண்டும் அந்த மீண்டும் அந்த ஜாதிய அடுக்குமுறை வர்ணாசிரம அடுக்குமுறை கொண்டு வந்து நிலைநிறுத்தணும்னு தொடர்ந்து பாஜகவும் ஆர் எஸ் எஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இந்த சனாதனம் குறித்தும் வருணாசிரமம் குறித்தும் இதுக்கு பின்னாடி இருக்க சூழ்ச்சிகள் குறித்தும் பெரியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. அதன் மூலியமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டது. இந்த விழிப்புணர்வை மழுங்கடிக்கிற வேலைக்கு வந்து பல விஷயங்கள்ல பலவித முட்டுக்கட்டைகளை போடுறதுக்குன்னு சில பேர் வந்து தடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் திருமா அவர்களும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திராவிட மாடல் நாயகன் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த விஷயங்கள் குறித்து தொடர்ந்து பேசி விவாதங்களை உருவாக்கி தொடர்ந்து மக்களுக்குள்ள வந்துட்டு இந்த சனாதனம் குறித்த விழிப்புணர்வு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மிக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரைக்கும் கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க. ஆனா மக்களை மனிதனை மனிதன் பிளவுபடுத்துகின்ற வேலையை வந்துட்டு சமத்துவத்தை நேசிக்கக்கூடிய தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துக்குள்ள அதை வந்துட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சில பேர் வந்துட்டு ஜாதி வெறியோடு சுத்திக்கிட்டு ஜாதி எப்படி நிலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கலாம். இன்னைக்கு தமிழ் ஏன்னா ரெண்டாயிரம் வருஷமாக போடப்பட்ட மனித மூளைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த குப்பை, சனாதன குப்பை, ஜாதி வெறி குப்பைகள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூறு வருஷ பிரச்சாரத்தின் மூலமா முழுசா அகற்ற முடியாது. இது ஒரு தீவிரமா அந்த மூளைக்குள் மனித மூளைக்குள்ள செய்யக்கூடிய தீவிரமான அறுவை சிகிச்சை தான் இந்த சனாதனத்துக்கு எதிரான பிரச்சனை. அதனால வந்து பாத்தீங்கன்னா திராவிடம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய கருத்தியல் மூலமா செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதே போலதான் பாத்தீங்கன்னாக்க வட இந்தியா முழுக்கவும் இந்த சனாதனத்தால் மக்கள் எப்படி ஒடுக்கப்படுறாங்கன்றத ரொம்ப எளிமையாகவே தமிழ்நாட்டு அரசின் சூழலை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டுல ஏன் பாஜகவால் கால் ஊன்ற முடியல அப்படின்றத வெளிப்படையாக பார்த்த ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பழங்குடி மக்களுக்காகவும் ஓபிசி மக்களுடைய உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்க ஆரம்பித்தாரு. அவர் கூட பார்த்தீங்கன்னாக்கா திரு அகிலேஷ் அவர்களும் தேஜஸ்வி அவர்களும் கை கோர்க்க வட இந்திய முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய முக்கிய கோட்பாடான சனாதனத்துக்கு எதிரான மிக சரியான சனாதனத்துக்கு எதிரான பிரச்சாரங்கள் வந்துட்டு அங்க தொடங்கப்பட்டதுன்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் இந்தியா கூட்டணி திரு அகிலேஷ் மூலமாக ஒரு ராஜதந்திர வியூகத்தை வந்துட்டு இந்த துணை சபாநாயகர் பதவி விவகாரத்தை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அயோத்தி இருக்கக்கூடிய பைசாபாத் தொகுதியில வெற்றி பெற்ற சமாஜ்வாதி கட்சியோட உறுப்பினர் திரு அவதேஷ் பிரசாத் அவர்களை இந்தியா கூட்டணியின் சார்பாக துணை சபாநாயகராக போட்டியிட இந்தியா கூட்டணி தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. திரு அவதேஷ் பிரசாத் அவர்கள் வந்துட்டு துணை சபாநாயகராக தேர்ந்தெடுப்பதற்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருமித்த கருத்தோட ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆம் ஆத்மி கட்சி ஆகட்டும், மம்தா அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்துல அவதேஷ் பிரசாத் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியுடைய இந்த மூவுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அரசியல் இருக்குது. பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் ஓபிசி அரசியலை கையில் எடுத்தால் மட்டுமே அவர்களை வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் சரியான வியூகத்தை மிக வீரியமாகவே அமைச்சிட்டிருக்கிறார் இந்தியா கூட்டணியின் மூலமாக. வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களிலும் இடைத்தேர்தல்களிலும் அடுத்த ஐந்து வருடங்களுக்குள்ளாக இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு சமூக அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி அரசியலை ஒரே குரலாக இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாங்கனாலே போதும், பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய மிகப்பெரிய கனவு கோட்டையும் தகர்ந்து நொறுங்கிடும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பீகார் மாநிலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய உரசல்கள் உருவாகி அது அதிகமாகிட்டே இருக்குது. வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் அந்த மாநிலத்துல தனித்தனியாக போட்டியிடணும்னு சொல்லிட்டு பாஜக உறுப்பினர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல நிதிஷ்குமார் அவர்களும் நரேந்திர அரசுக்கு எதிராக தன்னுடைய கட்சியின் சார்பாக பல தீர்மானங்களை தொடர்ந்து நிறைவேற்றி நரேந்திர அரசுக்கு நெருக்கடிகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஏன்னா நிதிஷ்குமார் அவர்கள் விரைவிலேயே இந்தியா கூட்டணி பக்கம் செல்வதற்காக ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருந்து அதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவரை துணை சபாநாயகராக நியமிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக விரும்பாது. குறிப்பா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவரை துணை சபாநாயகராக இருப்பதற்கு விரும்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர் சொல்லிட்டு இதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணி மிக சாமர்த்தியமாக ரொம்ப ஸ்மார்ட்டாகவே இந்த விஷயத்தை வந்து தங்களுடைய மூவ் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அவதேஷ் பிரசாந்தை துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்க முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொள்ள நேரிடும். அப்படி இந்தியா கூட்டணி தொடர்ந்து பிரச்சாரம் செய்தாக்கா கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அந்த பீகார் மாநிலத்திலே ஆகட்டும் அடுத்தடுத்து வரக்கூடியகின்ற மாநில சட்டமன்ற தேர்தல்களில் இது எதிரொலிக்க ஆரம்பிச்சதுனாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை தான் கொடுக்கும். இந்த நிலையில துணை சபாநாயகர் பதவியில தங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரு சந்திரபாபு அவர்கள் அந்த போட்டியிலிருந்து ஜகா வாங்கியிருக்கிறாரு. ஏன்னா அவர் விரும்பியது சபாநாயகர் பதவி, அதனை பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கல அப்படின்ற ஆதங்கத்துல இருக்கிறாரு. ஆனா நிதிஷ்குமார் தரப்பாகட்டும் இல்ல ஏக்நாத் அவர்களுடைய தரப்பாகட்டும் இன்னும் தங்களுடைய முடிவை வந்துட்டு இந்த விவகாரத்தில் தெரிவிக்கவே இல்லை. பீகார் மாநிலத்திலையும் மகாராஷ்டிரா மாநிலத்திலையும் அதிகப்படியான இடங்களை வெற்றி பெற்றது பாஜக தான். அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் இது நாள் வரை நாங்கள் உழைத்து கட்சியை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறோம், இத்தனை இடங்கள்ல நம்ம வெற்றி பெற்று நமக்கே முக்கிய துறைகள் வந்துட்டு கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு உட்கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பூசல்கள் வந்துட்டு அங்க கிளம்ப ஆரம்பிச்சிருக்குது. இந்த உட்கட்சி பூசல் விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவுல பூகம்பமாக வெடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லுகின்ற அரசியல் விமர்சகர்கள் இனி ஒருபோதும் பாஜகவில் இருக்கக்கூடிய அந்தந்த மாநில தலைவர்கள் அமித்ஷாவுடைய பேச்சுக்கும் நரேந்திராவுடைய பேச்சுக்கும் கட்டுப்படுவார்களா அப்படின்றது பில்லியன் டாலர் கேள்விதான் சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க.
இதையெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமாக கருத்துல வச்சுக்கிட்டு தான் இந்தியா கூட்டணி ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சமூக நீதி அரசியலை முன்னெடுத்து இருக்குது. இந்த ஒற்றை ஆயுதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப ஈஸியாவே வீழ்த்திடும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இவர்கள் இந்த அரசியல் ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அது வந்துட்டு தொடர்ந்து இப்ப இந்தியா கூட்டணிக்கு வந்து கை கொடுக்குமா, இவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த விஷயங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்குமா என்பது குறித்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்களை வைத்து பார்த்துக் கொள்ளலாம் நண்பர்களே. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.